சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் ஆளவந்தார் என்பவர் தான் ஆட்சி செய்த ராஜ்ய பரிபாலனத்தை துறந்துவிட்டு ஸ்ரீரங்கத்தில் தங்கி துறவியாகி மாறிவிட்டார். அவரது சீடர் பெரிய நம்பி. பெரிய திருமலை நம்பி என்பவரும் ஆளவந்தாரின் சீடராக இருந்தார். இவர் ஆளவந்தாரை விட வயதில் மூத்தவர் என்றாலும் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார். பெரிய திருமலை நம்பிக்கு காந்திமதி, தீப்திமதி என்று இரண்டு தங்கைகள் இருந்தனர். அவர்களில் பெரிய தங்கை காந்திமதியை ஸ்ரீபெரும்புதூரில் வசித்த ஆசூரி கேசவாச்சாரியார் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இவரை ஸ்ரீமத் ஆசூரி சர்வக்ரது கேசவ தீட்சிதர் என்று மக்கள் அழைத்தனர். தீப்திமதியை அகரம் என்ற கிராமத்தில் வசித்த கமலநயன பட்டர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தை நடத்திய பிறகு நிம்மதி அடைந்த பெரிய திருமலை நம்பி எந்த நேரமும் பெருமாளின் திருவடிகளையே எண்ணி தியானத்தில் ஆழ்ந்து கிடந்தார். ஆசூர் கேசவாச்சாரியார் காந்திமதி தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. இவர்களுக்கு இது பெரும் மனக்குறையாக இருந்தது. உடனே அவர்கள் தற்போதைய சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் சென்று அவர்கள் மகப்பேறு குறித்த வேள்விகளை செய்தனர். இதன் பிறகு கேசவாச்சாரியார் ஓய்வெடுக்க ஓரிடத்தில் அமர்ந்தார். கண்களை சுழற்றவே நன்றாக தூங்கிவிட்டார். அப்போது பார்த்தசாரதி பெருமாள் கனவில், குழந்தையில்லா கவலை இனி உனக்கு தேவையில்லை, நானே உமக்கு குழந்தையாக பிறப்பேன், உம் விருப்பம் விரைவில் நிறைவேறும் என்றார். காந்திமதி அம்மையார் கர்ப்பவதியானார். கலியுகம் 4118, ஆங்கில ஆண்டு 1017, சித்திரை 12, வியாழன் திருவாதிரை வளர்பிறை பஞ்சமி அன்று அவதரித்தது அந்த தெய்வ குழந்தை. இதனிடையே காந்திமதி அம்மையாரின் தங்கையான தீப்திமதிக்கும் ஆண் குழந்தை பிறந்தது. அக்காவின் குழந்தையை பார்க்க தங்கை தீப்திமதி ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்தார். தங்கள் இருவருக்கும் ஆண் குழந்தை பிறந்ததில் அவர்களுக்கு மிகவும் பரம சந்தோஷம். தங்கைகளுக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்த பெரிய திருமலை நம்பி ஸ்ரீபெரும்புதூர் வந்தார். காந்திமதியின் குழந்தை லக்ஷ்மணனின் அவதாரம் என்பது நன்றாக புரிந்தது. எனவே குழந்தைக்கு ராமானுஜன் என்று பெயர் வைத்தார். திருமலையில், அதாவது திருப்பதியில் பெரிய திருமலை நம்பி வெங்கடாஜலபதிக்கு சேவை செய்து கொண்டு வந்தார். அவருக்கு ராமானுஜர் எழுதிய கடிதத்தில், தாங்கள் காளஹஸ்தியில் சிவப்பணியில் ஈடுபட்டுள்ள என் தம்பி கோவிந்தனுக்கு தக்க அறிவுரை சொல்லி ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பி வையுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். பெரிய திருமலை நம்பி கோவிந்தரை சந்திக்கச் சென்றார். கோவிந்தர் காளஹஸ்தியில் உள்ள குளக்கரையில் தினமும் மலர் பறிக்க வருவார். ஒரு நாள் வெண்தாடியுடன் வைணவ பெருமகனார் ஒருவர் குளக்கரையில் தன் சீடர்களுக்கு பல்வேறு சாஸ்திரங்கள் குறித்து போதனை செய்து கொண்டிருந்தார்.
கோவிந்தன் ஒரு மரத்தின் மீது அமர்ந்து அவர்கள் பேசுவதை கேட்டார். அந்த பெரியவரின் பேச்சு அவரை மிகவும் கவர்ந்தது. பின்னர் மரத்தில் இருந்து இறங்கி மலர்களுடன் அவர் இருந்த இடத்தை கடந்து சென்றார். வயதில் மிகவும் சிறியவராயிருந்தாலும் கூட பெரிய திருமலை நம்பிகள் கோவிந்தனை, மகாத்மாவே, இங்கு வாருங்கள் என்று மரியாதையுடன் அழைத்தார். கோவிந்தனும் பணிவுடன் அவர் அருகே சென்றார். இருவருக்கும் அருமையான உரையாடல் நிகழ்ந்தது. சுற்றியிருந்தவர்களுக்கு மிகவும் தேனாய் இனித்தது அந்த உரையாடல். விஷ்ணு, சிவன் ஆகிய தெய்வங்களின் பெருமையை நாவினிக்க அவர்கள் பேசினார்கள். தம்பி, இந்த பூக்களை யாருக்கு கொண்டு செல்கிறீர்கள் என்றார் பெரியவர். சுவாமி, சிவனை வழிபடுவதற்காக இதனை பறித்துச் செல்கிறேன் என்றார் கோவிந்தன். நம்பி, சிவனுக்கு பூ வழிபாடு சரியாக இருக்காதே. அவர் ஆசைகளை வேரறுத்து எரித்து அதனை வெந்நீராக பூசியிருப்பார் அல்லவா? அவருக்கு இந்த பூக்களின் மீது ஆசை இருக்க வாய்ப்பே இல்லை. மேலும் அவர் மயானத்தில் வசிப்பவர், நாராயணன் மீது அபிமானம் உள்ளவர். இந்த பூக்கள் கல்யாண குணங்கள் கொண்ட திருமாலுக்குத்தானே பொருத்தமாக இருக்க முடியும் என்றார் கோவிந்தன். பெரியவரே, தாங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன். இறைவன் என்பவன் எல்லாம் உடையவன். அவன்தான் நமக்கு கொடுப்பவனே ஒழிய நம்மால் அவனுக்கு பக்தியை மட்டுமே அவனுக்கு திருப்பி செலுத்த இயலும். சிவன் விஷத்தை கொடுத்து உலகத்தை காத்தவர். அவருக்கு நாம் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அதற்கு இந்த மலர்களும் தேவையில்லாமல் இருக்கலாம். வெறும் வணக்கம் மட்டுமே போதும். உள்ளத்திலிருந்து பக்தி பூக்களை சொரிந்தால் போதும். இருப்பினும் மலர் தூவி வழிபடும் சம்பிரதாயம் மூலம் பக்தி வளரும் என்று கருதுகிறேன் பெரியவரே. நம்பி, நீங்கள் சொல்வது மிக மிகச் சரி. அறிஞர்கள் மட்டுமே இவ்வாறான கருத்தை கூற முடியும். உன் பக்தி மெச்சத்தகுந்தது. பகவான் ஹரி வாமனனின் தான் என்ற அகந்தையை அடக்க வந்தவர். அவரிடமே நம்மை ஒப்படைக்க வேண்டும் என்பதே என் கருத்து. அது மட்டுமல்ல, கீதையில் பகவான் ஒருவன் அவனது சொந்த தர்மத்தை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன்படி பார்த்தால் நீங்கள் பகவான் ஹரியை வழிபடுவதே மிக முறையானது. அதற்கு கோவிந்தன், திருமாலுக்கும் சிவனுக்கும் தாங்கள் பேதம் கற்பிக்க வேண்டாம். கண்டாகர்ணன் என்ற பக்தனின் கதை தங்களுக்கு தெரியாதது அல்ல. அவனை போன்ற பக்தியுள்ளவன் என என்னை எண்ணாதீர்கள். கண்டாகர்ணன் சிவனை மட்டுமே வழிபட்டான். சிவன் அவனை திருத்த எண்ணி நாராயணன் உடலை தன்னோடு சேர்த்து சங்கர நாராயணனாக காட்சியளித்தார். அப்போதும் அவன் சிவன் இருந்த பகுதியை மட்டுமே வணங்கினான். தான் காட்டிய தூபத்தின் வாசனை சிவனின் பக்கமே செல்லும் வகையில் விசிறினான். இதற்காக சிவன் அவனை தண்டித்து ஒரு கிராமத்தில் துன்பம் நிறைந்த வாழ்க்கையை கொடுத்து வாழ வைத்தார். என்ன துன்பம் தெரியுமோ? ஒரு வைணவ கிராமத்தில் தங்க வைத்தார். அங்கிருந்தவர்கள் விஷ்ணுவை புகழ்ந்து பாடினர். அப்போதும் திருந்தாத அவன் தன் காதுகளில் கண்டாவை, அதாவது மணியை கட்டிக்கொண்டு விஷ்ணு என்கிற சத்தம் விழாமல் இருக்க அடித்து கொண்டே இருந்தானாம். இப்படிப்பட்ட ஒரு சார்ந்த பக்தி தேவையில்லை என்று கருதுகிறேன். இப்படியாக அவர்களின் உரையாடல் மிகவும் தினமும் தொடர்ந்தது. பெரிய திருமலை நம்பி கோவிந்தனை விடுவதாகவே இல்லை. ஒரு வழியாக பேசி பேசி கோவிந்தனின் மனதை மாற்றிய பெரிய திருமலை நம்பி அவரை தன் சிஷ்யராக அழைத்து கொண்டு திருப்பதி சேர்ந்தார்.